ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் பிரார்த்தனை நிறைவேறியது. 17/12/25 நடந்துவிடும். கேள், முழுவதுமாக கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய். தங்கமே, மார்கழி மாத பிறப்பில் உனக்கு நல்லதொரு பதில் கிடைக்கச் செய்வேன். அனைத்தையும் நிறைவேற்றுவேன். ஏன் இந்த நிலை எனக்கு என உன்னுடைய கண்ணீர் அனைத்திற்கும் என்னிடம் பதில் கிடைத்து விட்டது. பதில் இருக்கிறது தங்கமே, நம்பு. தன்னம்பிக்கையோடு நீ எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றால் போராடு என்று சொன்னேன். போராடினாய். அதை விட்டுட்டு என் பிள்ளை பயந்து ஓடி ஒளியவில்லையே. ஆசை, இன்பம், துன்பம், துயரம் இதற்கெல்லாம் முடிவே இல்லை. இதையெல்லாமே நீ தாண்டி வந்து விட்டாய், தாண்டி வருவாய், தாண்டி வா. தாண்டி வந்தால்தான் நீ தேடி வந்த அற்புதங்கள் அனைத்தும் கிடைக்கும். அப்போதுதான், அன்றுதான் நீ என்னை முழுவதுமாக புரிந்து கொள்வாய். நீ அனைத்தையும் சகித்து கடந்து விட்டாய் என்று எனக்கு தெரியும். கடந்து வந்து விட்டாய். எவ்வளவு வேதனை, எவ்வளவு துயரங்களிலிருந்து மீண்டு வந்திருக்கிறாய். உன்னை நான் கைவிடுவேனா? இனி நீ நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகிறாய். தைரியமாக இரு, ஜெயிக்கப் போகிறாய். உன்னை தேடி நான் வரப்போகிறேன். உன்னை மகிழ்விக்க வரப்போகிறேன். உன் கர்ம பலன்களை விலக்கி பல நாட்கள் உன்னை ஆட்டிப்படுத்த பிரச்சனையை உன்னை விட்டு விலகச் செய்யப் போகிறேன். வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லப் போகிறேன். அதுவரை பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கை மட்டும்தான் வாழ்க்கை தங்கமே. தங்கமே, உன் வாழ்க்கையில் சில பேர் உன் மனதிற்கு மகிழ்ச்சியான நினைவுகளாக இருந்திருப்பார்கள், கட்டாயம் இருந்திருப்பார்கள். நிறைய பேர் அனுபவத்தை கொடுத்திருப்பார்கள். அது பரிசு என்று நினைச்சிக்கோ. என்ன அவர்கள் நல்லதும் செய்திருக்கலாம், கெட்டதும் செய்திருக்கலாம், உன்னை காயப்படுத்தியும் இருக்கலாம், துரோகம் கூட செய்திருக்கலாம், ஏதோ ஒரு வகையில் உனக்கு ஒரு கஷ்டத்தையும் கொடுத்திருக்கலாம். உண்மைதானே? ஆனால் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீ தள்ளப்பட்டாலும் அமைதியாக இருக்க தெரிஞ்சுக்கிடணும். உன்மேல் எந்த தூசையும் பட விடமாட்டேன் நான். தூர கல்லை எரிகிறார்களா, எரிந்து கொண்டே இருக்கட்டும், அவர்கள் மேல் விழும் என்று தெரியவில்லை. சுற்றி இருப்பது சாக்கடை என்று தெரியவில்லை. சாக்கடையில் கல்லை போட்டால் அவர்கள் மேல்தான் தெரிக்கும். நீ சாக்கடையாகவே இருந்துவிடு, ஒன்றும் தப்பில்லை.
அவர்கள் கண்ணுக்கு அப்படி தெரிந்தால் அப்படித்தானே, அதனால் தானே கல்லெறிகிறார்கள். நல்ல தண்ணீர் என்றால் கண்ணில் கல்லெறிவார்களா? சாக்கடை என்பதால் தானே கல்லெறிகிறார்கள். சாக்கடையில் கல் போட்டால் அவர்களுக்குத்தான் சகதி தெரிக்கும், உனக்கல்ல. உன்னை நல்ல நோக்கத்தோடு பார்த்தால் அவர்கள் கல் எறிய மாட்டார்கள். என்னமும் செய்துவிட்டு போகட்டும், எப்படியும் போகட்டும், நீ நம்பிக்கையோடு இருக்கணும், சாய் இருக்கிறார் என்று. உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கச் செய்வேன். நீ நினைத்த காரியத்தை நிச்சயம் நடத்தி கொடுப்பேன். 17/12/25க்குள். ஆம் தங்கமே, அனுபவத்தில் தெரிந்த ஒன்று உனக்கு நிச்சயமாக என்னாலில் என் பக்தியோடு என்னை பக்தியோடு வணங்கும் பிள்ளைகளுக்கு நிச்சயமாக எந்தவித பிரச்சனைகளையும் சந்திக்க விட மாட்டேன். நீ எதை செய்கிறாயோ நான் ஏற்றுக்கொள்கிறேன். நீ எனக்கு என்ன தருகிறாயோ நான் ஏற்றுக்கொள்கிறேன். தங்கமே, உன் பிரார்த்தனை நிறைவேறுவதற்கு ஒன்றே ஒன்று மட்டும் செய்கிறாயா? உனக்காக அசரீரியாக சொல்கிறேன். உன் சாய்க்கு பிடித்தமான நாள், உரிய நாள் வியாழக்கிழமை. வியாழக்கிழமையில் பக்தியோடு இந்த சாயியை வணங்கும் பக்தர்கள் வாழ்க்கையில் எந்தவித பிரச்சனைகளையும் சந்திக்க விடமாட்டேன். கர்ம பலன்களால் சந்திக்க நேரிட்டாலும் எந்த ஒரு ரூபத்திலாவது யாராவது ஒருவர் மூலமாக உதவி செய்து தீர்த்து வைத்து விடுவேன். உண்மைதானே? நம்புகிறாய்தானே? எனக்கு எதை படைத்தால் நினைத்த காரியத்தை நிறைவேற்றி தருவேன் என்று யோசிக்கிறாய், பார்க்கிறாய். தங்கமே, உன் சாய்க்கு பிடித்தது பசலைக்கீரை. அதனால் வியாழக்கிழமையில் இந்த பசலைக்கீரையை சமைத்து படையல் பண்ணி நீ நினைத்ததை நடக்க வேண்டும் என்று என்னிடத்தில் வேண்டி நீ அதை சாப்பிடு. நிச்சயம் உன் பிரார்த்தனை நிறைவேறும். தங்கமே, அதே மாதிரி சாய்க்கு அல்வா பிடிக்கும். ரவையால் ஆன அல்வா கேசரியை செய்து பயன்பெறு. அதை படைத்து யாராவது மூவருக்கு கொடுத்துவிட்டு நீ உன் குடும்பத்தோடு சாப்பிட்டு விட்டு இந்த வேண்டுதலை வச்சிக்கோ, நிச்சயம் நிறைவேறும். இன்னொன்று, சாய்க்கு விருப்பமான உணவு கூழ் அல்லது கஞ்சி. இதை வியாழக்கிழமையில் செய்து சாய்க்கு படைத்தால் நினைத்த காரியம் நிச்சயம் கைகூடும். ஆம் தங்கமே, உன் பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். ஆழமான நம்பிக்கை கொள்பவர்களுக்கு நிச்சயமாக நான் சொன்னதை நிறைவேற்றி தருவேன்.
உன்னை தேடி வந்து இந்த விஷயத்தை சொல்கிறேன் என்றால் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும், நல்லது இருக்கும், அற்புதம் இருக்கும், அதிசயம் இருக்கும். உன்னுடைய உன்னதமான அன்பு என்னை உன்னிடத்தில் வரச் செய்து விட்டது என்பதை முழுமையாக ஏற்றுக்கொள், நம்பிக்கொள், நிச்சயம் உணருவாய். துன்பப்படுகிறேன் என்று மட்டும் அழாதே. உன் மனதில் மிகப்பெரிய வெளிச்சம் இருக்கிறது. உனக்கு ஒளிச்சுடர் ஒன்று தெரியும். அதில் ஆனந்தத்தின் அருவியாக பொழிந்து என்னை நீ பார்ப்பாய். இப்போதும் சொல்கிறேன், உன்னை காப்பாற்றத்தான் நான் வந்துள்ளேன். ஏன்னா உன் பிரார்த்தனை அத்தனையும் நிறைவேறியே ஆக வேண்டும். நான் உன்னை முன்னுக்கு கொண்டு வந்து விடுவேன், கவலைப்படாதே. பாவங்கள் நீக்க பெற்றவர்கள் தான் உண்மையான அதிர்ஷ்டசாலிகள். அதுதான் மகிழ்ச்சியான நிறைவான வாழ்க்கை தெரியும். நீ தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ பிறருக்கு ஏதாவது தப்பை செய்திருந்தால் அதற்காக வருந்தி என்னை வழிபடுகிறாய் அல்லவா? நிச்சயமாக நீயும் உன் குடும்பத்தோடு நல்ல வாழ்க்கை வாழ்வாய். உன் கர்ம வினைகளை நீக்கவும் மகிழ்ச்சியான எதிர்காலத்துக்காகவும் ஒரு சிலவற்றை கூறுகிறேன், கேட்டுக்கோ. விரோதங்களை மட்டும் தவிர்த்துவிடு, வீண் வார்த்தைகளை தவிர்த்துவிடு, யாரிடமும் பகைமை பாராட்டாது, யாரையும் எதிரியாக நினைக்கக்கூடாது. உன்னால் முடிந்த நன்மையை நீ எப்போதும் மற்றவருக்கு செய்து வா. நிச்சயம் அதுவே உன்னை இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து காப்பாற்றும். நன்மை எப்போதும் நல்லதைத்தான் செய்யும், தர்மம் தலை காக்கும். தீங்கு செய்பவர்களுக்கு தீங்கு செய்யணும்னு மனதார கூட நீ நினைக்காத பிள்ளை. தங்கமே, மற்றவர்களுடைய அவச்சொற்களோ சதிகளோ உனக்கு தீங்கு செய்யாது. நான் பார்த்து கொள்கிறேன், கவலைப்படாதே. உன் பிரார்த்தனையை நிறைவேற்றி தருகிறேன். நிச்சயம் நீ நினைத்தது நினைத்தபடி நடக்கும். ஓம் சாய்ராம்.